வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். எங்கள் மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடிப்பெருக்கு திருநாள். மக்கள் மனம் குளிர வளர வாழ்த்துக்கள் எங்களோட மேட்ரிமோனி சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி எல்லாருமே கோயிலுக்கு போயிருப்பீங்க, நல்லா வேண்டியிருப்பீங்க. பசங்க பொண்ணுங்களுக்கு நல்லபடியாக வரன் அமையணும்னு வேண்டியிருப்பீங்க. அந்த வரன் எல்லாமே எங்களோட மேட்ரிமோனி சார்பாக அமையணும்னு நான் உங்களுக்கு நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்டு இருக்கனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐடி வரன், சாஃப்ட்வேர் வரன், மெடிக்கல் லைனு, நர்சிங் லைனு, CNC, எம்என்சின்னு நிறைய பேர் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷனில் உங்கள் பொண்ணுங்களுக்கோ பசங்களுக்கோ வரன் பார்க்குறீங்களோ அதையும் ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்க பசங்க வயசுக்கு ஏற்ற மாதிரியும் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஜாதகத்தன்மை என்னவோ அதையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டன்சத்திரத்தில் கிட்டத்தட்ட 15 வருஷ காலமாக நல்ல முறையில் சுபிட்சமாக தான் எங்கிட்ட வருது. நம்பிக்கையோடு எங்கள் மேட்ரிமோனிக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் 9360210083, இன்னொரு நம்பர் 9095942631. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ, ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாங்க. ரெஜிஸ்டர் பண்ண அடுத்த செகண்டே நீங்கள் ஜாதகம் பார்க்குற மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துடுவோங்க. நன்றி, வணக்கம்.